ரொம்ப நாளாச்சுங்க குடும்பத்தோட அவுட்டிங் போய். இன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு வெளியே போகலாம் அப்படின்னு காலையிலேயே வந்து ரெடி ஆயாச்சுங்க. நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்புனதே ரொம்ப லே லேட்டுங்க. ஏன்னா வீட்டிலேயே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப மலைப்பாக தெரியும். அதனால காலையிலேயே வந்து எல்லா வேலையும் க்ளீனாக முடிச்சு வச்சுட்டு தான் வந்து போகணும். இங்கேருந்து நாங்கள் கிளம்பையில மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு மணி ஆயிடுச்சுங்க. அதோட பசி எடுக்க தொடங்கிருச்சு. ஸோ அங்கே வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து ஃபுட்டெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு ஒரு ஹோட்டல் வந்து இருந்துச்சுங்க. அந்த ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே dosa அப்புறம் இட்லி இதெல்லாம் கூட சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அதோட சாப்பிட்டுட்டு மணியை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டரை மணி ஆயிடுச்சு. இப்போல்லாம் காஷ்மீரில் வின்டர் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே குளிர் வந்து தொடங்கிருங்க மூன்றரை மணிக்கெல்லாம். அதனால நாங்களும் ஸ்ரீநகரில் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, காய்கறி எல்லாமே அதையும் வந்து வாங்கியாச்சு. எனக்கு என்ன நினப்பு அப்படின்னா நம்ம ஊர் dosa தான் வந்து நம்மளை இவ்வளோ தூரம் வந்து இழுத்துட்டு வந்திருக்கு போல, பரவாயில்ல வந்ததுக்கு தோசையாவது சாப்பிட்டோமே அப்படின்னு திரும்ப வீட்டுக்கு போயாச்சுங்க.